இலட்சியம் என்னும் விதை. எந்த செடியும் விதை இல்லாமலும் முளைக்காது. அது போலத்தான் வாழ்க்கையும். நல்ல இலட்சியம் வேண்டும். பெரிய மருத்துவரா வேண்டும், ஆசிரியரா வேண்டும் நினைக்க வேண்டும். அப்துல் கலாம் போல விஞ்ஞானியா வேண்டும் என்று கனவு காண வேண்டும். இலட்சியம்தான் நமது பயணத்துக்கு திசை சொல்லும். திட்டமிடல் என்னும் நீர். விதைக்கு நீர் எவ்வளவு முக்கியமோ அது போலத்தான் திட்டமிடல். ஒவ்வொரு நாளும் எப்படி படிக்க வேண்டும் என்று திட்டம் போட வேண்டும். எந்த பாடத்தை எப்போது படிக்க வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். நேரத்தை வீணாக்காமல் படித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். முயற்சி என்னும் உரம். செடிக்கு உரம் போட்டால் தான் நன்கு வரும். அது போலத்தான் நமது முயற்சி. சோர்ந்து போகாமல் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். புரியாததை மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். ஆசிரியரிடம் கேட்டு தெளிவு பெற வேண்டும். விடாமுயற்சி என்னும் வெயில். சூரிய ஒளி இல்லாமல் செடி வளருமா? அது போலத்தான் விடாமுயற்சி. தோல்வி வந்தா சோர்ந்து விடக்கூடாது. தோல்வியில் இருந்து பாடம் கற்றுட்டு மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். எடிசன் பல்ப் கண்டுபிடிக்க 1000 முறை தோல்வி அடைந்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கற்றல் என்னும் வளர்ச்சி. செடி வளர்வதை பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் தெரியும். அது போலத்தான் நமது கல்வியும். ஒவ்வொரு நாளும் புதிது புதிதா கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். புத்தகங்கள் மட்டுமல்ல, சுற்றியுள்ள எல்லாவற்றிலும் இருந்தும் கற்றுக்கொள்ள முடியும். நேர மேலாண்மை என்னும் கருவி. விவசாயிக்கு நேரம் மிக முக்கியம். சரியான நேரத்தில் விதை விதைத்தால் தான் சரியான நேரத்தில் அறுவடை செய்ய முடியும். அது போலத்தான் நமது நேரமும். நேரத்தை வீணாக்காமல் சரியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் என்னும் வழிகாட்டி. விவசாயிக்கு அனுபவம் வாய்ந்த ஒருவர் வழிகாட்டினா விவசாயம் எளிதாகும். அது போலத்தான் ஆசிரியர்கள். அவர்கள் நமக்கு சரியான வழியை காட்டுவார்கள். சந்தேகங்களை தெளிவுபடுத்துவார்கள். ஆசிரியர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நடக்க வேண்டும். நண்பர்கள் என்னும் துணை. தனி மரம் தோப்பாகாது. நல்ல நண்பர்கள் இருந்தால் படிப்பது சுலபமாகும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளலாம். சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நல்ல புத்தகங்களை பரிந்துரை செய்து கொள்ளலாம். தன்னம்பிக்கை என்னும் மந்திரம். எந்த காரியம் செய்தாலும் முதலில் நமக்கு நாமே நம்பிக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மால முடியும் என்ற தைரியம் இருந்தா எதையும் சாதிக்கலாம். நம்பிக்கை என்பது ஒரு மந்திரம் போன்றது.
வெற்றி என்னும் அறுவடை. விவசாயி விதை விதைச்சு நன்கு பராமரித்து வந்தால் கண்டிப்பாக அறுவடை செய்வார். அது போலத்தான் நமது கல்வியும். நான் நன்கு படிச்சு முயற்சி செய்தால் கண்டிப்பா வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.